ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஷோக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 105 நாளாக இது வரைக்கும் நம்மளோட பயண வீடியோ கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த பிக் பாஸை பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்ம எழுதி அதுக்கு நம்மளே கரெக்ஷன் பண்ணி அதுக்கு உண்டான ரிசல்ட்டை மட்டும் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரிசல்ட்டில் யார் பாஸ் ஆக போகிறாங்க, யார் ஃபெயில் ஆக போகிறாங்கன்னு ஆல்ரெடி நம்ம எல்லாருமே பாஸ்ன்னு சொல்லிட்டு 99% வந்துருச்சு. ஒரே ஒரு பர்சன்டேஜுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரிசல்ட் இன்றைக்கி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து நம்ம பிராவோ பண்ணார். செம மாதம் இருந்துச்சு. அதாவது ஒரு நம்பிக்கை அப்படின்றது நம்ம வந்துட்டு பேசுகிற அந்த வார்த்தையிலேயே வந்துட்டு அவங்களுக்கு வந்துடும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்ம அர்ச்சனா வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்த உடனே இந்த புள்ளி கேங் வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணாங்க, அவங்க அழுதுருப்பாங்க. ஸோ அந்த டைம் வந்துட்டு நம்ம RJ பிராவோ வந்துட்டு அவர் கையில் இருந்த அந்த பிரேஸ்லெட், அந்த மணிமாக இருக்கும் பாருங்க, அதை வந்துட்டு இவங்க கையில் கொடுத்து, இது வந்துட்டு மலேசியாவில் இருக்கிற முருகன் அவங்க சன்னதி முன்னாடி வச்சு எடுத்தது, அந்த சிலை முன்னாடி வச்சு எடுத்தது, இது ரொம்ப பவர்ஃபுல்லானது, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பவராக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காப்புல. அதை வந்து இப்போ Vichithra கிட்ட ஷேர் பண்ணுறாரு, பக்கத்தில் அர்ச்சனா வச்சுக்கிட்டு. அதுலேருந்து அவங்க என்ன கேம் பண்ணாங்க உங்களுக்கே தெரியும், அவங்க எப்படி பிரேவாக வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி செம மாதம் இருந்துச்சு. நான் கூட ஆக்சுவலாக வந்துட்டு இதை வந்துட்டு பார்த்துவே அந்த என்னென்னா அந்த ஐஷு கூட சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா வாய் மேலே அப்படியே விரலை வச்சு உஷ்ஷுன்னு சொல்லியிருப்பாங்க. பக்கத்தில் வந்துட்டு தியானம் பண்ணுற மாதிரி அந்த அந்த இது அந்த மணியை வந்து அப்படியே பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம ஓம் நமச்சிவாய சொல்லும்போது அந்த கவுண்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அப்படியே அடுத்து அடுத்து அடுத்துன்னு அந்த மணி கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. என்னடா இது கையில் வச்சுருக்காங்க, பரவாயில்ல மெடிடேஷனில் பயங்கரமாக பண்ணுவாங்க போல இருக்குது, அதனால தான் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுற செமையாக பேசுகிறாங்கப்பா அப்படின்னு நினச்சேன். அது கடைசியில் பார்த்தா பிராவோ கொடுத்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா அது சென்னையில் வரும்போது வாங்கினதான். அதுவே வந்து பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. அதை வந்துட்டு பிராவோ வந்துட்டு அர்ச்சனா கிட்ட சொல்லும்போது தெரிஞ்சுது, அந்த ரோஸை கொடுத்து அந்த உண்மையை வந்துட்டு உடச்சாப்புல. பட் கொடுக்குற பொருள் எவ்வளோ காஸ்ட்லி, எவ்வளோ இது, அந்த பணத்தோட மதிப்பு அதெல்லாம் கிடையாது. மனசார கொடுத்து அந்த வார்த்தையோடு கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த வார்த்தையோட பவர்ஃபுல் தான் அந்த பொருளுக்கு கிடச்சி. அந்த பொருளால் இப்போ வந்துட்டு பிரேவாக நம்ம அர்ச்சனா வந்துட்டு 99% இந்த டைட்டில் வின் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நியூஸஸ் வந்திருக்கு. இன்றைக்கி ஷூட்டிங் நடக்க போகுது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த RJ பிராவை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதே மாதிரி நம்ம அர்ச்சனா பற்றி சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.